இந்த ஆண்டுக்கான இந்த தீபாவளி தீக்காய பிரிவு தொடங்கியிருக்கோம். எத்தனை இருக்கைகள் போடப்பட்டிருக்கிறது, என்ன மாதிரியான மருத்துவ சிகிச்சை கொடுக்க இருக்கோம்?
இங்கே வந்து ஆண்களுக்காக பன்னெண்டு பெட்டும் பெண்களுக்காக எட்டு பெட்டும் கொடுத்து செஞ்சிட்ருக்கோம். இதில் அவங்களுக்கு சிறப்பான இதுனா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுக்கு வந்து தீக்காயம் மற்றும் ஒட்டுறவு சிகிச்சை பிரிவு வந்து இயங்கி கொண்டிருக்கும்.
குறிப்பாக நம்ம ஆண்டுதோறுமே இதில் விழிப்புணர்வு இருக்கணுன்றது தான் மக்களுடைய மக்கள்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த விபத்துக்கு முன்னாடி என்ன மாதிரியான விழிப்புணர்வோட மக்கள் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து சின்ன பசங்க தான் பட்டாசு வெடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்க வந்து பெரியவங்க இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அவங்கள வெடிக்க விடக்கூடாது. அவங்களுக்கு வந்து பக்கத்துலேயே ஒரு பக்கெட் தண்ணி வச்சுக்கணும்.
இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி குழந்தைகள் தான் அதிகமாக வெடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒருவேளை நம்ம ஒரு தூரமாக இருக்காங்க, மருத்துவமனையிலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கவங்க, என்ன மாதிரியான முதல் உதவி வந்து பெற்றோர்களை செய்யணும் குழந்தைகளுக்கு?
ஸோ அவங்களுக்கு எதனா தீ ஏற்பட்டுச்சுன்னா அவங்கள ஃபஸ்ட்டு ஓட விடக்கூடாது. ஒரே இடத்துல நிற்க வச்சு தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிடணும் அவங்க மேலே. ஸோ வேறு எதுவும் அவங்க பண்ணாமல் தண்ணியை மட்டும் அரை மணி நேரத்துக்கு வந்து அதை விட்டு அந்த அந்த காயம்பட்ட இடத்துல வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் உடனே ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு வந்துடணும்.
பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை பாதுகாப்பான முறையில் பட்டாசு வெடிக்க வேண்டும் என்பதே மருத்துவர்களுடைய ஒரு முக்கிய குறிப்பாக இருந்து வருகிறது. ஒளிப்பதிவாளர் மனோவாவுடன் செய்தியாளர் தாமரைக்கனி.
தீபாவளியை முன்னிட்டு பிரதீப் ரங்கநாதன் நடித்துள்ள டூட் திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள திரையரங்கில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன், இயக்குனர் கீர்த்தீஸ்வரன், நடிகை மமிதா பைஜு உள்ளிட்டோர் ரசிகர்களுடன் டூட் படத்தின் முதல் காட்சியை பார்த்தனர். படத்தை காண திரையரங்கத்திற்கு வந்த படக்குழுவினருக்கு ரசிகர்கள் மேலதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
தன் பதிவிற்கு நன்றி தெரிவித்த நடிகர் அஜித்குமாரை இயக்குநர் பார்த்திபன் பாராட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருவர் நம்மை பாராட்டி வாழ்த்துவதற்கு சுட சுட நன்றி தெரிவிப்பதை நடிகர் அஜித் தலையாய கடமையாக நினைப்பதை எண்ணி பாராட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கீதாஞ்சலி படம் மூலமா அறிமுகமான நடிகை கீர்த்தி சுரேஷ் தன்னோட முப்பத்து மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. கோலிவுட்ல இது என்ன மாயம் படம் மூலமா அறிமுகமான கீர்த்தி சுரேஷ் தொடர்ந்து ரஜினி முருகன் படத்துல நடிச்சு கவனம் ஈர்த்தாங்க. தொடர்ந்து ரெமோ, சர்க்கார், நடிகையர் திலகம், தானா சேர்ந்த கூட்டம், பைரவா, தொடரி, சாமி ஸ்கொயர், மாமன்னன், அண்ணாத்தனு, ரஜினி, Vijay, விக்ரம், சூர்யா, தனுஷ் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்களோட நடிச்சாங்க. தொடர்ந்து தெலுங்குல மகாநதி படத்துக்கு தேசிய விருது பெற்ற கீர்த்தி சுரேஷுக்கு பிறந்தநாளை முன்னிட்டு சமூக வலைதளங்கள்ல
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.